தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. ஜீவ வார்த்தைகள் என்கிறதான இந்த நிகழ்ச்சியின் மூலம் சத்தியத்தை சத்தியமாக பேசும்படியாக தேவன் பாராட்டுகிற கிருபைக்காய் தேவனுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரத்திலிருந்து பதினேழாம் வசனத்திலிருந்து அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய காலம் நெருங்கி விட்டது, ஊழியங்கள் நிறைவேறுகிற காலத்துல வந்து விட்டார் என்பதை அறிந்து அவரிடத்துல நாங்க கற்றுக்கொள்ள வேண்டிய, அவரை முன்மாதிரியாக வைத்து நாங்கள் செய்ய வேண்டிய அநேக காரியங்களை மூப்பர்களுக்கு கற்றுக்கொண்டு கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிற காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுல அநேக காரியங்கள் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், அதன்படி வாழ்ந்து தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக பவுல் இதை சொல்லுகிறார். தொடர்ந்து இருபத்தி ஓராவது வசனத்துல, நேற்றைய தினத்துல பிரயோஜனமானது நான் ஒன்றையும் உங்களுக்கு உங்களுக்கு பிரயோஜனமானது ஒன்றை நான் மறைக்காமல் வீடுகள் தோறும் அவங்க அவைகளையே பிரசங்கித்து உபதேசித்து வந்தேன் என்று சொன்ன பவுல் அந்த பிரயோஜனமானது என்ன என்பதையும் இந்த நாள்ல இங்கே சொல்லுகிறார். நேற்று அநேக காரியங்களை சொன்ன இந்த நாள்ல பவுலும் அதுக்கு இந்த காரியங்களை சொல்லுகிறார். என்ன? தேவனிடத்திற்கு மனம் திரும்புவதை குறித்து முதலாவது என்ன என்ன பிரயோஜனம்? ஆசீர்வாதத்தை பேசல, அற்புதங்களை பேசல, தன்னுடைய காரியங்களை பேசல, பணத்தை குறித்து பேசல, எனக்கு கொடு, என்னட்ட கொண்டு வா, என்ன ஆசீர்வதி, என்ன கனப்படுத்து, மகிமைப்படுத்து, என்னட்ட ஏறு என்பதை குறித்து பேசல. யோவான் பதினாறு எட்டு, பரிசுத்த ஆவியானவராகிய அவர் வரும்போது பாவத்தை, நீதியை, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து பேசுவார், உணர்த்துவார் என்பதாக என் ஆண்டவர் ஆவியானவரை குறித்து சொன்னது, அவருடைய காரியங்களை சொன்னது போல இவரும் அங்கே மனம் திரும்புவதை குறித்து, எது பிரயோஜனமானது, எது உங்களுக்கு பிரயோஜனமான மனம் திரும்புதல். மனம் திரும்பினா தான் தேவனிடத்துல போக வேண்டும், போக முடியும். தேவனுக்கு வித ஏற்ற விதமாய் சத்தியத்தின்படி வாழ முடியும். யோவான் ஸ்நானகரும் மனம் திரும்புவதை குறித்து இயேசு நீங்கள் மனம் திரும்புங்கள் என்று பேசினார். அதே போல பவுலும் ஆவியானவர். அப்ப தேவ சித்தம் என்ன என்பதை அறிந்து புரிந்து ஜனங்களுக்கு உங்களுக்கு எது பிரயோஜனம் என்பதை அறிந்து அவர் சொல்றார். முதலாவது நான் உங்கள்கிட்ட பேசினதுக்கு முக்கியத்துவம் கொடுத்த காரியம் தசபாகம் இல்லை, காணிக்கை இல்லை, அபிஷேகம் இல்லை, வரங்கள் இல்லை, ஆசீர்வாதங்கள் அல்ல. மனம் திரும்பு.
இதைத்தான் உங்களுக்கு பிரயோஜனமானது. பேசின தேவனிடத்திற்கு மனம் திரும்புவதை குறித்தும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதை குறித்தும் நான் யூதருக்கும் கிரேக்கருக்கும் சாட்சியாக அறிவித்தேன். மனம் திரும்பி விசுவாசி, மனம் திரும்பி விசுவாசி, மனம் திரும்பு தேவனை விசுவாசி, வேதத்தை விசுவாசி, அதன்படி வாழு. இதுதான் உங்களுக்கு பிரயோஜனமானது. இன்றைக்கு என்னத்தை போதிக்கிறோம் நாங்க? எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஊழியம் செய்கிறோம்? சில நேரம் ஊழியங்களை பார்க்க கேவலமா இருக்கிறது. என்னத்துக்கெல்லாம் முக்கியத்துவம்? ஒருத்தன் தந்த நாமத்துக்கு, தந்த மகிமைக்கு, தந்த உடுப்புக்கு, தந்த சபைக்கு, தந்த அபிஷேகத்துக்கு, தந்த அழைப்புக்கு, பணத்துக்கு, சொகுசு வாழ்க்கை. கேவலமா இல்லை, வெக்கமா இல்லை, அவமானமா இல்லை, அருவருப்பா இல்லை. பவுல் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்? மனம் திரும்புவதற்கும் விசுவாசம் என்று சொல்லி இன்னும் அநேக காரியங்களை தொடர்ந்து சொல்லுகிறாரு. வருகிற செய்திகளை அதில் பார்த்து கற்றுக்கொண்டு அதன்படி வாழ, பிரசங்கிக்கிறதல்ல, கேட்கிறதல்ல, அதன்படி வாழணும். நானும் நீங்கள் ஆவியானவர் தொடர்ந்து நடத்துவாராக. ஆமென்.